இது வரைக்கும் தமிழ்நாட்டை காப்பாத்துனதாகட்டும், தமிழ்நாட்டை அப்படியே மேல தூக்கி நிப்பாட்டினதாகட்டும், இந்த ரெண்டு கட்சிக்கும், அதிமுகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி, ரெண்டு கட்சிக்கும் சரி பாதியான பங்கு இருக்கு சார். இந்த ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு நம்மளை மேல தூக்கிறதுக்காக அவ்வளவு போராடி இருக்கிறாங்க. ஆனா அதுலயும் சில பேர் இருக்கிறாங்க, இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்ததையெல்லாம் சௌரியமா உட்கார்ந்து கம்ஃபர்டபுளா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தமிழ்நாடு எங்களுக்கு என்ன பண்ணுச்சு, ஒண்ணுமே பண்ணல. அறுபது வருஷமா தமிழ்நாடு இவங்க உட்கார்ந்து ஒப்பேத்திட்டாங்கன்னு சொல்லி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பாங்க சில அண்டா வாயனுங்க. அவங்கள விடுங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டை காப்பாத்துனதுல ரெண்டு பேருக்கு பங்கு இருக்கலாம் சார். ஆனா இப்போ ஒரு மனுஷன் தன்னந்தனியா போராடிக்கிட்டு இருக்காப்புல. எதுக்கு போராடிட்டு இருக்காப்புலடா, இதை கொஞ்சம் விட்டாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ கொஞ்சம் லேஸ். ஆக்சுவலி இவர் போராட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப ரொம்ப கேஷுவலா அவங்க கூட ஒரு டீலிங்கை போட்டா அவரு ஜாலியா இருக்கலாம், எந்த ப்ரெஷருமே கிடையாது. இருந்தாலும் இருக்கிறது எல்லாத்தையும் உங்ககிட்ட எடுத்து கொடுத்துட்டு தமிழ்நாட்டு பாதுகாப்பையும் சரி நம்ம உரிமையையும் சரி, இது வரைக்கும் நிம்மதியான இருந்தியல்ல. ஏன்னா இங்கே இருக்கிறவனுக்கு இதோட அருமை என்ன அப்படின்றது ஒரு இளவும் தெரியாது. எல்லா இடமும் போய் சுத்தி பார்த்துட்டு வந்தாதான் நாம எவ்வளவு வசதியா இருக்கா, நமக்கு எவ்வளவு தூரம் உழைச்சிருக்காங்க இவங்க அப்படின்றது அப்பத்தான் வெளியில தெரியும், போனாதான் தெரியும். இப்ப அத எங்களை விட நீங்க மேலையா போறீங்க, வாங்கடா உட்கார்ந்து எல்லாரையும் ஒன்னாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு கிளம்பி வருது. சின்னதா ஒரு பிளான், மொத்தமா கொஞ்சம் கொஞ்சமா இல்ல, மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்கன்னு வைங்கள. அதுக்கப்புறம் நீ நானு உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்து என்ன கத்துனாலும் ஒரு பையன் ஏன்னு வந்து கேட்க மாட்டான். இப்போ ஒரே அந்த ஒரு மனுஷன் தான், அந்த எஸ்ஐஆர்னு இருக்கு இல்லையா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் குரூப்பு இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. ஆறையும் தூக்கி அடிச்சுட்டாங்க. நீங்க செய்யலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க செய்யறதுக்காக தான் இங்க கிளம்பி வர்றாங்க. ஆனா இதை ஒண்ணும் பண்ணாம அப்படியே விட்டுட்டேன்னு வச்சுக்கய்ய, அதுக்கப்புறம் நீனும் நானும் உட்கார்ந்து வலிக்கத்தான் வேணும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்கள உட்கார்ந்து வேடிக்கை தான் நம்மளால பார்க்க முடியும். அவங்க செய்யறது எதையும் நம்மளால கொஞ்சம் கூட தடுக்கவே முடியாது. இப்ப அவங்க என்ன பிளானோட உள்ள வந்திருக்காங்க, அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பிளான் வச்சிருக்கு, ஆப்போசிட் பிளான் பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. எல்லாரும் அதான் எல்லாருக்கும் சொல்றது எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஆனா ஆக்சுவலி அவங்க உள்ளுக்குள்ள வச்சிருக்க பேர் இதுவாத்தான் இருக்கும், ஸ்பெஷல் இன்னோவேட்டிவ் ராபரி.
அதாவது நமக்கே தெரியாம நம்மகிட்டேருந்து எப்படி கொள்ளையடிச்சிட்டு போறது அப்படின்றதான் அவங்க ஆல்ரெடி ஒரு இடத்துல எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்துட்டாங்க. இப்ப பீகார்ல பார்த்தா இல்ல, பீகார்ல எதுக்கு அந்த இன்டென்சிவ் கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறியா? என்ன சொல்லி கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறியா? வெளிநாட்டவர்கள் உள்ள வந்துட்டாங்க. அதாவது அதர் ஸ்டேட்ஸு கூட கிடையாது, அதர் கண்ட்ரிலேருந்து உள்ள, அதாவது மேற்கு வங்கத்துலேருந்து பீகாருக்குள்ள வந்துட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அரௌண்ட் ஒரு முப்பத்தாயிரம் பேர் வந்து ஊடுருவிட்டாங்க. அந்த முப்பத்தையாயிரம் பேரை களை எடுக்கணும், அவங்கள நாங்கள் பியூரிஃபை பண்ண போறோம். அதான் இது வந்து இந்த பாகுபலி படத்துல சொல்லுவாங்கல்ல ரம்யா கிருஷ்ணன், கட்டப்பா ரத்தத்தால் சுத்தம் செய்யின்ட்டு. அதே மாதிரி மோடி வந்து ஆர்டர் போட்டாப்புல, கமிஷனு எஸ்ஐஆரால் சுத்தம் செய் அப்படின்னு சொல்லி தூக்கி அடிச்சிட்டாப்புல. அதைத்தான் அவங்க வந்து செஞ்சதா சொல்றாங்க. அதான் ஒரு எலெக்ஷன் கமிஷனோட மேஜர் வேலை என்ன அப்படின்னா, எவ்வளோ பேரை எடுக்கிறோன்றதை விட எவ்வளோ பேரை உள்ள சேர்க்கிறோன்றது தான். அதாவது எடுக்கிறதுன்றது ரெண்டே விஷயத்துக்காக தான் எடுப்பாங்க. ஒன்று, எவனாச்சும் ஒருத்தன் டபுள் டபுளாக வச்சிருப்பான். அதாவது ரெண்டு மூணுன்னு வந்து எங்கெங்கெல்லாமோ ஓட்டை எழுதி வச்சிருப்பான். அவனை பார்த்து ஒரே இடத்துல அவனை ஃபிக்ஸ் பண்ணி உட்கார வைக்கிறது. இன்னொரு எடுக்கிறதுன்றது யாராச்சும் இறந்து போயிருப்பான். அதாவது இறந்தவங்க லிஸ்ட்டை அது இயர் ஆன் இயர் வந்து எடுக்க முடியல அப்படின்னாலும் அந்த எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த பேர்ல யாரும் ஓட்டு போட்டுறக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, உயிரோட இருக்கிறவங்களை கொன்னுட்டும் யாருன்னே ஆளே இல்லாத அட்ரஸே இல்லாத சேர்த்து நிறைய கொண்டு வந்து கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்றாங்க. இதுல கோர்ட்டு ஒரு வார்த்தை கேட்குது. இதுல கோர்ட்டுமே வந்து ஒண்ணுமே சொல்ல, கோர்ட்டு நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அவங்களே இதை வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்களும் ஆடியன்ஸா மாறிட்டாங்க, ஒன்னத்தையுமே எதையுமே கேட்கறது இல்லை. ஏன்னா அவங்க சொல்றது எதையுமே இவங்களும் கேட்கறது இல்லை. நீங்க என்னங்க எங்களுக்கு ஆர்டர் போடுறது, எங்களுக்கு ஆர்டர் போடுறது எங்க பாஸ் இருக்காரு, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்களே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேரா சொல்லிட்டு போயிட்டாங்க சார். கோர்ட்டு கேட்குது, ஏப்பா நீ இந்த வெளிநாட்டவர்கள்லாம் எடுத்துட்டேன்டிய, எல்லாம் சரி பண்ணிட்டேன்டிய, அந்த எடுத்த லிஸ்ட்டை மட்டும் கொஞ்சம் லிஸ்ட்டு தான் கேட்குறாங்க, வேற எதுவும் கேட்கல. அந்த லிஸ்ட்டை மட்டும் குறானதுக்கு அதெல்லாம் தர முடியாது. நாங்க இருக்குன்னு சொன்னோம்ல, அதை நம்ப முடியல. இப்ப எடுத்துட்டேன்னு சொல்றோம்ல, அதையும் நம்பு, அவ்வளவுதான். வேற எதுவும் நீங்க கேட்கறதுக்கெல்லாம் கொண்டாந்து உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு நாங்க கிடையாது, ஆ எங்களுக்கே வேலை பார்க்கறதுக்கு தான் ஊரே இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒட்டு மொத்தமா அவங்க சொல்றது எதையுமே வந்து கேட்கல. இதுல விட பீகார் மக்கள் செம ஹாப்பி என்னாச்சு, எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது பீகார் மக்கள் ஹாப்பியா. எப்படி எப்படி பீகார் மக்கள் ஹாப்பியா? அவன் அதாவது உண்மையிலே நீ எடுத்ததே தெரியாது. என்னைக்கு தெரியுமா தெரியும்? நவம்பர் ஆறு நவம்பர் பதினொன்னு அவன் ஓட்டு போட போறான் பத்தியா, நீ இங்க ஓட்டு போட முடியாதுடா, நீ இந்த ஊர்காரனே கிடையாதுன்னு சொல்ல போறான். அன்னைக்கு தான் தெரியும் ஒவ்வொருத்தரும் அன்னைக்கு வெளியில. ஆனா இதெல்லாம் வெளியில வருமானதும் தெரியாது. ஏன்னா அது எடுத்தா தானே வெளியில வர்றது. இவங்க தான் சொல்லிட்டாங்களே நாங்க வந்து சுத்தப்படுத்திட்டோம். ஒருவேளை சொன்னாலும் சொல்லுவாங்க இவங்க எல்லாம் வந்து வெளிநாட்டவங்க, பழைய வாக்காளர் கடை அந்த அட்டையை கொண்டாந்து வச்சு இப்போ ஓட்டு போட ட்ரை பண்றாங்க. முழுக்க முழுக்க பிராடுகார பயலுங்க சார்.
சொன்னாலும் சொல்லுவாங்க சார். இதுல பாதி பேருக்கு அவன் வேற இடத்துலன்னு தெரியாது, அவனை வந்து அந்த மாநிலத்திலேருந்து வெளியில அனுப்பிச்சு விட்டேன்னு தெரியாது. ஏன்னா அவன் தான் இங்க வந்து வேலை பார்க்குறானே, அந்த ஊரை தவிர மற்ற எல்லா ஊர்லயும் போயிட்டு உள்ள உட்காந்து வேலை பார்க்குறாங்க. டபுள் இன்ஜின் சர்க்காரு அவ்வளவு கோலாகலமா அந்த ஸ்டேட்டை வச்சிருக்கு. இப்போ அதே திட்டத்தை கொண்டாந்து இங்க வச்சிருக்காங்க. இப்போ இதனால நமக்கு என்னப்பா பாதிப்பு? அங்க பண்ண மாதிரி இங்க அவங்க இங்க பண்ணிட முடியுமா? முடியவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதான் அங்க எப்படி அந்த அறுபது லட்சம் பேரை எடுத்தாங்களோ அந்த மாதிரி இங்கனுக்குள்ள சேர்க்கவே முடியாது, அதை எடுக்க முடியாது. ஆனா அந்த அறுபது லட்சம் பேரை இங்க கொண்டாந்து சேர்க்கறதுக்கு அவங்களால தாராளமா செய்ய முடியும். அதை நம்மளால தடுக்கவே முடியும். இதுதான் பிளான். அவங்க எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இந்த பிளானை செய்வாங்கன்னு நினைக்காதீங்க சார். எல்லா எந்தெந்த இடத்துக்கு எது எது தேவையோ அந்தந்த இடத்துக்கு அதை அதை பண்ணிடுவாங்க. அவங்க ஏற்கனவே அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, வேண்டாதவங்களை வரட்டி விட்டாங்க. இங்க அவங்களால ஆட்சியை பிடிக்க முடியல, வேணுன்றவங்களை சேர்த்துப்பாங்க. வேலை ரொம்ப simple calculation, two into two into two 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 டூம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவும். அவங்க இந்த வேலையை ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க சார். இப்போ ஏற்கனவே அதுக்கான வேலையில எலெக்ஷன் கமிஷன் அங்கே எப்போ பீகார்ல ஆளை எடுத்தாங்களோ, அதாவது வெளியில நீக்கலாம் பத்தியெல்லாம், எப்போ யார் யாரெல்லாம் நீக்கினீங்களோ அவன் இருக்கிற இடத்துல அங்கங்கே அப்படி அப்படியே செட்டில் ஆயிரு, உன்னோட ஆதார் கார்டை மட்டும் கொடு. எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. பீகார்ல மட்டும் வரிசையா பதினோரு ஆவணம் கேட்டான். இப்போ அந்த பதினோரு ஆவணத்தை கொண்டாந்து இங்க கொடுப்பானா அவன்? இங்க இருக்கிறவனால கொடுக்க முடியுமா? அதை பார்த்துதான் நீ சேர்ப்பியா? நம்மளை யாரும் வெளியில தூக்க மாட்டாங்க சார். நல்லா தெரிஞ்சுங்க, இங்க ஓட்டுல இருக்கிறவன் ஆல்ரெடி லிஸ்ட்ல இருக்கிறவன் எவனும் வந்து வெளியில இவன் வந்து இன்னொரு ஸ்டேட்ல இருந்து வந்தான், இன்னொரு கண்ட்ரில இருந்து வந்தான், அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஆனா இங்க இருக்கிறவனை இங்க இல்லாதவனை ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துருக்க முடியாது. எதுக்கு இவங்க ஒன் நேஷன் ஒன் கார்டுன்னு கொண்டு வந்தாங்க நினைக்கிறிய? எல்லாம் இதோட அடித்தளம் தான். எந்தெந்த இடத்துல நமக்கு வீக்கா இருக்கோ அங்கெல்லாம் நம்ம ஆளுகளை கொண்டு போய் உள்ள கொண்டு போய் அட அந்த வெயிட்டேஜை ஏத்து. இப்ப இதனால வெளியில அவங்க வந்து ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு ஜெயிச்சிட முடியுமா? ஒட்டுமொத்தமா ஜெயிச்சிட முடியாது. ஆனா ஒட்டுமொத்தமா குறைச்சிட முடியும். அவங்களுக்கு நல்லா, அதாவது என்ன சொல்ல, பயங்கர பாசிட்டிவான பிளேசஸ்ன்னு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஆறு ஏழு பிளேசஸ் இருக்கு. இப்ப டெய்லி ரயில்ல அவ்வளவு பேர் வந்து இறங்குறாங்க, கதர்னோமே கடந்து. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம தான். அவங்கள சொல்லி தப்பே இல்லை, நம்ம தான். வந்தவனெல்லாம் இறக்கி விட்டு எல்லா இடத்துக்கும் ஏற்றி விட்டு பேசாம உட்காந்து வேடிக்கை பார்த்தோம் இல்லையா? அதுக்கு தான் இப்ப வச்சான் ஒரு ஆப்பு. அவன்லாம் வெளியூர்காரன் இல்லடா, அவனும் தமிழன் தான். எந்த ஊ எந்த ஊர்க்காரனா இருந்தாலும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு அவன் இருக்கிறான் அப்படின்னா அரே பையா அப்படின்னா முடிஞ்சுச்சு, அவனும் தமிழன் தான். இப்ப இதை கேட்டோம்னா ஏன் சரணாயத்துல இதுக்கெல்லாம் உரிமை இல்லையா? உரிமையெல்லாம் எல்லாம் இருக்கு ராஜா, யாரு இல்லைன்னு சொன்னா. ஆனா அவன் எங்க உட்காந்து யாரோட உரிமைக்காக பண்றான்றது தானே பிரச்சனையா இருக்கு இங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், பீகார்ல இருக்கிறவன் இங்க வந்துட்டான் ஒரு பேச்சுக்கு. அவன் பீகார்ல ஒரு வேளை ஓட்டு போறதுக்காக ஊருக்கு போறான். அவனை என்ன சொல்லி திரும்ப அமுச்சு விட்டாங்க, இவெல்லாம் ஒரே அடியா போயிட்டான், அவன்லாம் வந்து ஓட்டு போறதுக்கு திரும்ப வரமாட்டான், என்னமா அவன் இங்க காரு வீடு பங்களா எல்லாத்தையும் வாங்கி இங்க செட்டில் பண்ணி ரொம்ப சௌரியமா இருக்கிற மாதிரி. அவனே பாவம்டா, உண்மையிலே அவன் பாவம். அவன் என்ன பண்றான், அந்த கட்டாட அந்த கட்டாத கட்டடம் இருக்கு இல்லையா, பாதி கட்டடம், அது கீழே உட்கார்ந்து இருக்கிறான்.
இல்ல வேற எங்கேயாச்சும் ஒரு கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு போடுறாங்க. அவன் பாவம் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அங்கேதான் இருக்குது. ஆனா அவன் மட்டும்தான் இங்க உட்கார்ந்துருக்கான். எவனாச்சும் அதுல நூறு பேர்ல வெறும் ஒரு அஞ்சு பேர் தான் ஃபேமிலியோட இங்க வந்து உட்கார்ந்துருக்கான். மீதி தொண்ணூத்தஞ்சு பேர் தனியால தான் சார் உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லாத்தையும் அங்க விட்டு தான் உட்கா- அவனுக்கு வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் அங்கே இருக்குது. அவன் ஒரு வேளை ஓட்டு போடுறதுக்கு அங்கே ஊருக்கு போனான்னு வைங்கள, அங்கே அவன் பாசகவுக்கு எதிராக கூட ஓட்டு போடலாம், கடுப்புல போடலாம். ஒன்னால தாண்டா என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பிரிஞ்சு இங்கே இருக்கிற, நீங்க ஒழுங்கா ஆட்சி பண்ணா நான் ஏன்டா அங்கே போயிட்டு அவங்ககிட்ட அவ்வளவு கஷ்டப்படுறேன், ராசா மாதிரி இங்க இருந்துருப்பேன் அவன் நினைப்பான் இங்க போல. ஆனா அவனுக்கு இங்க ஓட்டுரிமை கொடுத்தேன்னு வச்சுக்கயேன், இங்க இங்கனக்குள்ள ஓட்டுரிமை அவனுக்கு என்ன தெரியும்? திமுக என்ன தெரியுமா? கலைஞர்னா என்ன தெரியுமா? பெரியார்னா என்ன தெரியுமா? எம்ஜிஆர்னா யாருன்னு தெரியுமா? ஜெயலலிதானா யாருன்னு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமியை தெரியுமா? யோசிச்சு நான் தமிழ சீமான தெரியுமா? ஒரு பேச்சை கேட்கிற ஐயா வைகோவை தெரியுமா? அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் யாரு? திருமாவளவன் தெரியுமா? ஒன்னும் தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் மோடி, அமித்ஷா, அதுக்கப்புறம் அண்ணாமலை. நயினார கூட அவனுக்கு தெரியாது சார். அண்ணாமலை பாசாக்கா அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்னு நினைக்கிற? அவனுக்கு தெரிஞ்ச அரசியல் அறிவு அவ்வளவுதான். அவனுக்கு இவங்க வந்தாங்கன்னா நமக்கு நல்லா இருக்கும், வேற எந்த ஒரு நினப்புமே இருக்காது. இத்தனை நாள் இங்க நம்ம எப்படி இருந்தோம், நாம ஏன் இந்த ஊருக்கு ஓடி வந்தோம், இந்த ஊர் ஏன் இவ்வளவு நல்லா இருக்கு, அதை பத்தி அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவங்களுக்கு தேவை நான் நல்லா இருக்கணும். நான் நல்லா இருக்கிறதுக்கு யார் எனக்கு வரணும், எனக்கு யார் நல்லா இருக்கிறதுக்கு தோணும், அவங்க தான் எனக்கு வேணும். அவங்க வந்தால் தான் என்னால் நல்லா இருக்க முடியும். இதுதான் அவங்க ரொம்ப ஈஸி கால்குலேஷன் சார். இப்போ இதுக்கு தான் அவங்க அப்பையிலேருந்து அங்க இருக்கிறவங்களுக்கு ஓட்டுரிமை கொடு, அங்க இருக்கிறவங்களுக்கு ஓட்டுரிமை கொடு, அடிச்சு ஈஸி அங்கேருந்து அடிச்சு சொல்லுச்சு. இப்போ அவங்க இங்க வர்றது நம்மளை எடுக்கிறதுக்காக இல்ல, நம்ம கூட இவங்களை சேர்த்து இணைக்கிறதுக்காக. இவன் இனிமே இங்கதான் இருப்பான், இவனும் ஒரு தமிழ்நாடு சிட்டிசன், இவனையும் சேர்த்து நீ தான் இனிமே பாத்துக்கணும் சொல்லுவாங்க சார். இதுதான் வேற. இதுக்குத்தான் அவ்வளோ தூரம் தலையால அடிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்றதுன்னா, எல்லா சைட்லயும் கண்டிப்பா எல்லாம் பிஎல்ஓ இருப்பாங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருப்பாங்க இல்ல. இப்ப போயிட்டு ஒவ்வொரு பூத்துக்கும் உட்காந்து யாரு ஒரிஜினலா இருக்கா, இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட அவங்க உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுது. இப்ப என்ன பிரச்சனைனா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மட்டும்தான் உள்ள போக முடியும், வேற யாரும் உள்ள போக முடியாது. இது அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு நாலஞ்சு போயிருச்சு. இதுல தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னு சொல்லி வெளியில பெருசா விளம்பரப்படுத்தியிருக்காங்க, அது அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதால உள்ள போக முடியாது. இப்ப அதான் இப்ப நம்ம உண்மையிலே போராட வேண்டியது நோய் நோயாளியுடன் அல்ல, நோயுடன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு எல்லாருக்கும் பொது எதிரின்னு ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். அவன் ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் சேர்த்தாப்புல ஒரு ஆப்பை உள்ள இறக்கி வச்சிருக்கான். ஒட்டு மொத்தமா சேர்த்தாப்புல அவனுக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் அதை நம்மளால நம்ம கூட அடிச்சுக்கிறதுலாம் வேற சார்.
இப்ப அதிமுக திமுக அடிச்சுக்கிறது வேற, பாஜக நான் இது திமுக அடிச்சுக்கிறது வேற, நாதாக திமுக அடிச்சுக்கிறது வேற. இப்ப எல்லாமே திமுக கூட தான் சண்டை போடுது. தாராளமா சண்டை போடுங்கன்றான், அது நமக்குள்ள இருக்கணும். ஆனா இடையில ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம யூனிஃபார்மை போட்டுட்டு உள்ள பூந்துக்கிட்டு நம்ம முதுகுல குத்துறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, நம்ம யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு. அதுக்கு தான் அந்த அடையாள அட்டைகள் கொண்டு வர. உண்மையிலே தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப மேற்கு வங்கத்திலே சரி அது பத்திக்கிட்டு எரியுது. இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்ல எல்லா கவர்மெண்ட்டும் இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, எவன் நீங்க தனியா எலெக்ஷன் கமிஷன் நடத்துறதை விடுங்க, நீங்க தனியா போகணும். போயிட்டு அவன் அவனோட ஆதார் கார்டு, அவன் அவனோட அந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த ஒரு இந்த எபிக் நம்பர் ஒன்று வச்சிருப்பாங்க தெரியுமா, எவன்ட்டெல்லாம் இருக்கு அவனுக்கெல்லாம் இங்க ஓட்டு கிடையாதுன்னு சொல்லணும். இங்களுக்குள்ள ஜியோகிராப் பொலிட்டிக்கலி சார் ஜனநாயகப்படி ரைட்டு சார், எவனுக்கு எங்க வேணாலும் ஓட்டு இருக்கலாம். ஆனா அவன் அங்கனுக்குள்ளேயே இருக்கணுமே, பிரச்சனை அங்கேதானே இருக்கு. அவன் இங்கேயே வாழ்ந்து இங்கேயே இருந்து இங்கனுக்குள்ளேயே செத்து போயிட்டான் அப்படின்னா பரவாயில்ல. அவன் ஆறு மாசம் இங்கே இருப்பான், ஆறு மாசம் வேற எங்கேயாச்சும் இருப்பான். போற இடத்துக்கெல்லாம் ஒவ்வொரு முறையும் வந்து அவனுக்கு ஒவ்வொரு ஓட்டுரிமை கொடுப்பீங்களா? இப்ப அதுதான் இங்க இருக்கிறதுல பெரும் பிரச்சனை. இதுக்கு எல்லா தமிழ்நாடு கவர்மெண்ட் கிரவுண்ட் லெவல்லையும் ஒர்க் பண்றதுக்கான தயாரா இருக்குது. ஆனா என்னதான் ஒர்க் பண்ணாலும் அந்த எலெக்ஷன் கமிஷன் ஒருத்தர் இருக்கான் பாத்தியா, அவன் என்ன பண்றான்னா அவன் பண்ணியே தீருவான். அவன் அதை பண்றதுக்காக தான் இங்க வரவே செய்யறான். அதை தடுக்கலைன்னா நீங்க என்ன ஒர்க் பண்ணாலும் உங்களோட எல்லாமே புசுதான் புசுதான் போயிடும், பிரயோசனமே கிடையாது. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் அவங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட ஒரு மீட்டிங்கை போட போது என்ன பண்ண போறோம், ஏது செய்ய போறோம், இதெல்லாம் நாங்க பண்ண போறோம்னு சொல்ல போது, இல்லாதவங்களுக்கு நாங்க இங்க ஓட்டு கொடுக்க போறோம்னு சொன்னா முடியாதுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லணும். சொன்னா தமிழ்நாடு தப்பிக்கும். அதுக்கப்புறம் வேற இந்த இந்த ரொம்ப நாள் அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் கட்சியெல்லாம் வச்சு ஆட்டு சும்மா ஆடிட்டு இது பண்ணிட்டு இருக்கா பத்தியெல்லாம் அதெல்லாம் ஒன்னத்துக்குமே வேலைக்கு ஆகாது. பாப்பா என்ன பண்ண போறான்ட்டு போக போக தெரியும். நன்றி.